Hello friends, good morning. இது சண்டே மார்னிங். காலையில் எழும்புனதுமே டீ எடுத்துகிட்டு பால்கனிக்கு வந்தாச்சு. இன்னைக்கு கொஞ்ச நேரம் நம்ம மீ டைம் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்னும் யாருமே எந்திக்கல. ஸோ இது நம்ம டைம் தான். கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே டீயும் குடிச்சு முடிச்சுட்டு அப்புறம் நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் பொறுமையாக. இன்றைக்கி சண்டேனால எல்லாமே ஸ்லோவாகவே நடக்கும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு dosa and sambar. So ready பண்ண ஆரம்பித்தாச்சு. இனி பசங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டுட்டு நானும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வெளியே போகலான்னு இருக்கிறேன். அது கிளம்பணும். பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே போயிட்டுருக்கோன்னா, ஒரு இந்த வின்டேஜ் கார் வந்து வின்டேஜ் கார்ஸ் எல்லாம் ஷோ வச்சுருக்காங்க. நிறைய வின்டேஜ் கார்ஸ் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ அதை போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்கிறோம். இங்கே தான் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கார்ஸ் எல்லாம் இருக்குல்ல. நம்ம பழைய படங்கள்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி கார்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். நிறைய இங்கே இங்கிலீஷ் பீப்புள் தான் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, வாங்குறாங்க. இது சேல்ஸ்க்கும் இருக்குது. ஸோ ஃபார் சேல்னுலாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வாங்குறதுக்கு வாங்குறவும் செய்கிறாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எல்லா காரும் மொத்தமாக பார்க்கப்போ நல்லா இருந்துச்சு. கலர் கலராக சூப்பராக இருந்துச்சு. நம்ம படத்துலலாம் பார்க்குற அதே மாதிரி கார்ஸ் தான். அப்புறம் இங்கே ஒரு சின்ன லேக்கு, அதில் ஃபுல்லாக அந்த மாதிரி போட்ஸ் எல்லாம் நின்றுட்டு இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. இந்த இடமே சூப்பராக இருந்துச்சு. அப்படியே எல்லா இடமும் ரவுண்ட் அடிச்சுட்டு கார்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். பாருங்க, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காரெல்லாம் இருக்குல்ல. நம்ம பழைய மாடல் காரு க்யூட்டாக இருக்குல்ல, கலர் கலராக. ரேஸ் கார் மாதிரியெல்லாம் இருக்குல்ல.
நிறைய பேர் வாங்குறதுக்கும் பார்த்துட்டுலாம் இருந்தாங்க. நாங்கள் ஜஸ்ட் பார்க்குறதுக்காக தான் போயிருந்தோம். இந்த கார் க்யூட்டாக இருக்குல்ல, சூப்பராக. எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. இன்னொன்று ஃப்ரண்ட்ல இருந்து தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இனி வரும் காமிக்கிறேன். இந்த எல்லோ கார் தான் எனக்கு இந்த காரும் ரொம்ப பிடிச்சது. நல்லா இருந்துச்சு. எல்லா காரையும் அப்படி பார்த்துட்டு ஜாலியாக இருந்துச்சு, பார்த்துட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்தோடனே ஏதாவது சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது. டெசர்ட் மாதிரி ஏதாவது சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து ப்ரௌனி கேக் தான் பண்ண போகிறேன். அதுக்காக இப்போ பட்டர் வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் இது brown sugar, one cup brown sugar, அப்புறம் ஒன் கப் ஒயிட் சுகர், அப்புறம் vanilla vanilla essence, then coffee, கொஞ்சமாக காஃபி எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் எல்லாத்தையும் பீட் பண்ணிட வேண்டியதுதான். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா எக்கு, மூணு எக்கு போட்டிருக்கேன், அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கப் மைதா மாவு, கோதுமை மாவும் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு மைதா போட்டேன். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் கொக்கோ பவுடர்.
இது வந்து த்ரீ கப் போட்டிருக்கேன். ஒன் பை ஃபோர் கப்பில் த்ரீ கப் போட்டிருக்கேன். தென் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பீட் பண்ணிக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, நல்லா சாக்லேட்டியாக எம்மியாக இருக்குது பார்க்குறதுக்கே. எனக்கு கொஞ்சம் சாக்லேட்டு அப்புறம் சாக்லேட் சிப்ஸ் எதுனாலும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் சாக்லேட் கொஞ்சம் சாக்லேட் இருந்துச்சு, அதுவும் சின்ன சின்னதாக உடச்சி போட்டிருக்கேன். அப்புறம் சாக்லேட் சிப்ஸ் இருந்துச்சு, அதுவும் போட்டிருக்கேன். இனி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பேக் பண்ணிட வேண்டியதுதான்.
இனி பேனில் கொஞ்சம் ஆயில் போட்டு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இனி அந்த பேட்டரை ஊற்றிடலாம். அவனை வந்து டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிகிட்ருக்கிறேன். தென் இதை தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். அவனில் வச்சாச்சு. இப்போ கேக் ரெடி. நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.